அர்த்தாஷ்டம சனினால பார்த்தீங்கன்னா நிறையா மன உளைச்சல் இருந்தவங்களுக்கு இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு வந்துட்டார். எப்பன்னா அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி. அப்போ ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியில் இருந்து இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா அதாவது இந்த கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வரைக்கும். அப்போ கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் உங்களுக்கு பார்த்தா சனி பகவான் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறார். ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கரத்தில் வரும்போது யார் யாருக்கு நல்லா இல்லையோ, அதாவது யார் யாருக்கு சனியுடைய தாக்கம் ஆதிக்கம் அதிகமாக இருந்ததோ அவங்களுக்கு எல்லாமே நல்லது நடந்தது. குறிப்பாக யாருக்கு? மேச ராசிக்கு விரைய சனி, மிதுன ராசிக்கு ஜீவன சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி, தனுசு ராசி அதாவது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, கும்ப ராசிக்கு பாத சனி, மீன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி. இந்த எட்டு ராசிக்காரங்களுக்கும் சனி பகவான் வக்கரத்தில் போனதுனால அதாவதுன்றது நல்லா இருந்தது. கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே தனுசு ராசி அதிபதி குரு பகவான், உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். பொதுவாக குரு பகவான் மற்ற ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைனாவே ஓடி போய் உதவி செய்கிறவர். தான் ராசிக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக அவர் வந்து உங்களுக்கு கெட்டதை கொடுக்க மாட்டார், நல்லதை தான் கொடுப்பார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கு சாதகமும் இந்த மாதம் இருக்குது, பாதகமும் இந்த மாதம் இருக்குது. சாதகமான விஷயம் நான் முதல்ல சொல்லிடுறேன். அதாவது குரு பகவான் வந்து உங்கள் ராசியை மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்த்துக்கிட்டு இருந்தார். ரொம்ப நல்லது தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் ஐந்து ஏழு ஒன்பது. அப்போ மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ ஏழாம் இடம் சொல்கிறது வந்து கலஸ்தரஸ்தானம், அதாவது திருமணஸ்தானம் பார்த்துக்கிட்டு இருந்தார். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம், இன்னைக்கு வந்து பதினாலாம் தேதி, அதிலிருந்து குரு பகவான் உங்கள் ராசி தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த அதாவதுன்றது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரம் வாங்கி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு போனார். அப்போ இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேருந்து பதினாலாம் தேதியிலிருந்து அதாவது ஆக அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அப்போ இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து இந்த அதாவதுன்றது பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இல்லை. நான் சொல்கிற டைம் என்ன, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து கரெக்டாக இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நல்லா இல்லை. ஏன் நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தா குரு பகவான் உங்கள் ராசி பார்த்துக்கிட்டு இருந்த குரு பகவான் அடுத்தது அவர் வந்து மகர ராசி பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமா தான் பார்த்தார். ஆறாம் இடம்னா ரோகஸ்தானம். வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம், கடன், கஷ்டம், துன்பம், வேதனை, இதர செலவு, இதுக்குண்டான இடம் தான் ஆறாம் இடத்துக்கெல்லாம் நிறையா சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம், தேவையில்லாதது வந்து உட்காரக்கூடிய இடம் ஆறாம் இடம். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தா அப்படி உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுக்கு அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு வந்து வந்ததுனால உங்களுக்கு ஒரு ஃபேவராக இல்லை. அப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். எட்டாம் இடம்ன்றது அஷ்டமத்து குரு. பொதுவாக ஒரு கிரகம் எட்டாம் இடத்துல போய் உட்காந்தா அந்த கிரகம் வந்து அஷ்டம குரு. சனி உட்காந்தா அஷ்டமத்து சனி, ராகு உட்காந்தா அஷ்டமத்து ராகு, கேது வந்து அஷ்டமத்து கேது, இது போல் வந்து சொல்லுவாங்க. எட்டாம் இடம்ன்றது மோசமான இடம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம்னா ஆயுளுக்கு வேணும்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே தவிர மற்றபடி நம்மளோட வாழ்வாதாரம் எல்லாமே கொஞ்சம் லாக் ஆகிடும். வர்றது வராமல், வாங்கினதை கட்ட முடியாமல், வச்சதை திருப்ப முடியாமல், சொன்ன காரியம் சாதி செய்ய முடியாமல், ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஏன் இதில் செஞ்சோம் அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருக்கிறது தான் அந்த எட்டாம் இடம். அப்போ அப்படி இருந்த குரு பகவான் வந்து மீண்டும் இந்த கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் அதாவது மிதுன ராசிக்கு வராரு, ரிபேஸில் போகிறாரு. அப்படி ரிபேஸில் போகும்போது என்ன பண்ணுறாருன்னா, அப்போ கார்த்திகை இருபதாம் தேதிக்கு மேலே குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து டைரெக்டாக அடுத்தது உங்கள் ராசி பார்க்க ஆரம்பிச்சிருவார், ஏழாம் இடமா. அப்போ உங்கள் ராசிக்கு குரு ஏழாம் இடம், ஏழாம் இடத்துலேருந்து குரு உங்கள் ராசி பார்ப்பார். ஏழுக்கு ஏழு சரியாக பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணுவார்னா, திருமண தடைகளெல்லாம் அப்போ தான் விலகும். ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா கூட குரு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். குரு பார்வை இல்லைன்னா கல்யாணம் பண்ண முடியாது. அதனால் குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது குரு ஏழாம் இடத்துக்கு வரார். குரு பார்வைன்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. அப்போ ஏழில் குரு வரும்போது அப்போ தான் உங்களுக்கு இந்த தடைகள், திருமண தடையாகி நின்னவங்களுக்கெல்லாம் மீண்டும் திருமணம் நடக்க ஆரம்பிக்கும். அதாவது நான் நிறைய வரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க, ஒன்று கூட அமைய மாட்டேங்குது, பையனுக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கல, பொண்ணுக்கு பிடிச்சா அம்மாவுக்கு பிடிக்கல, அப்பா அம்மாவுக்கு பிடிச்சா அப்பாவுக்கு பிடிக்கல, எல்லாத்துக்கும் பிடிச்சா பொருத்தம் வரல, இந்த மாதிரி சொல்லக்கூடிய அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் இருபதாம் தேதியவே மிதுன ராசியில் உட்காரும்போது அப்போ தான் உங்களுக்கு திருமண யோகம் மீண்டும் ஆரம்பிக்குது. அதே மாதிரி குரு உங்கள் ராசி பார்க்க ஆரம்பிப்பார். அப்படி ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அதாவது பழமொழி சொல்லுவாங்க, தொட்டதெல்லாம் பொண்ணாகும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அதை மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தா இந்த இருபது நாள் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெயிலர்னு சொல்லலாம், தடைன்னு சொல்லலாம். எப்படி சொல்கிறதுனா அதில் சப்போர்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். முதல்ல இருபது தேதிக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. அப்போ இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தா சனி பகவான் தான். சனி பகவான் எப்படிங்க சப்போர்ட் பண்ணுறாருன்னா, இன்றைக்கி தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அர்த்தாஷ்டம சனினால பார்த்தீங்கன்னா நிறையா மன உளைச்சல் இருந்தவங்களுக்கு இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு வந்துட்டார். எப்பன்னா அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி.
அப்போ ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியில் இருந்து இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா அதாவது இந்த கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வரைக்கும். அப்போ கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் உங்களுக்கு பார்த்தா சனி பகவான் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறார். ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கரத்தில் வரும்போது யார் யாருக்கு நல்லா இல்லையோ, அதாவது யார் யாருக்கு சனியுடைய தாக்கம் ஆதிக்கம் அதிகமாக இருந்ததோ அவங்களுக்கு எல்லாமே நல்லது நடந்தது. குறிப்பாக யாருக்கு? மேச ராசிக்கு விரைய சனி, மிதுன ராசிக்கு ஜீவன சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி, தனுசு ராசி அதாவது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, கும்ப ராசிக்கு பாத சனி, மீன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி. இந்த எட்டு ராசிக்காரங்களுக்கும் சனி பகவான் வக்கரத்தில் போனதுனால அதாவதுன்றது நல்லா இருந்தது. இப்போ அந்த சனித வக்கரம் நிவர்த்தி ஆகுதே. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை பன்னெண்டாம் தேதிக்கு மேலே சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி ஆகும்போது மீண்டும் முன்னாடி வர ஆரம்பிப்பார். அப்படி வரும்போது என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு பழைய மாதிரி கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்க ஆரம்பிப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சனியுடைய தாக்கம் இல்லாமல் நம்ம நல்லா இருக்கணும்னா நீங்கள் வந்து முதல்ல என்ன செய்யணும்னா முடிஞ்ச திருநள்ளாறு போயிட்டு வாங்க. ஏன்னா எல்லா தனுசு ராசிக்காரங்களுக்குமே இப்போ அர்த்தாஷ்டம சனி நடக்குது. திருநள்ளாறு போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஒன்று. ரெண்டாவது நவகிரகத்தை சுற்றணும். ரெண்டு. மூணாவது எல் தீபம் பொருத்தணும். சனி பகவான் கோயில் போய் எல் தீபம் பொருத்தணும், அது நல்லது. அதே மாதிரி நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா காக்கா குருவிகளுக்கு தா தானியங்கள் வச்சுட்டு வரணும். அதாவது அன்னதானம் பண்ணிட்டு வந்தால் அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது அது நல்லது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் நம்ம என்ன சாப்பாடு என்ன சாதம் செய்கிறோமோ காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது நல்லது. அதே சமயத்தில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொஞ்சம் பத்தியமாக இருக்கணும். அதே சமயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து அர்த்தாஷ்டம சனி இப்போ நடக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்கு மேலே எப்போன்னா நான் சொல்கிறது இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டு தேதிக்கு மேலே. ஏன்னா சனி பகவான் இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு. திரும்பும்போது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியை பார்ப்பார், கொஞ்சம் சோதனைகளை கொடுத்து பார்ப்பார். மண்ணை தொட்ட நஷ்டம், மனையை தொட்ட நஷ்டம், பொண்ணை தொட்ட நஷ்டம், பொருளை தொட்ட நஷ்டம், இந்த மாதிரி சில சோதனைகள் கொடுப்பாரு. அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். இதை விட இன்னொரு விஷயம் செய்யலாம். என்னன்னா சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா, கடனுடன் வாங்கி சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். சரிங்களா? அது மாதிரி பார்த்தா உங்களுக்கு குருவுடைய ஆதிக்கம் இருபதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. சனி பகவான் அதாவது பன்னெண்டாம் தேதிக்கு மேலே கெடுதல் பண்ணுறாரு. இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு வந்து இப்போ செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ இருபத்தி ஒரு தேதி வரைக்குமே இந்த கடன் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களை சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பணம் கேட்டிருக்கிறேங்க, எனக்கு வருமா, நான் கொடுத்துருக்குற அந்த பணம் எனக்கு கிடைக்குமா, என் பூர்வ சொத்து எனக்கு ஏதாவது சப்போர்ட் கிடைக்குமா, சொந்த பந்தத்தினால எனக்கு சப்போர்ட் கிடைக்குமா, ஏதாவது ஒரு விஷயத்தில் எனக்கு ஏதாவது சாதகமாக ஏதாவது அமையுமா அப்படி பார்த்தா இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கிறார்.
அப்போ இருபத்தோராம் தேதி வரைக்கும் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்ட நாள் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் அந்த குடுக்கல் வாங்கல் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் கூட இப்போ வர செவ் அதாவது செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், நல்லதை பண்ண மாட்டார். கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் அதை பத்து தேதியில் செய்யும்போது அது உங்களுக்கு அந்த குழப்பத்தில் இருக்காது. சரிங்களா? அதனால் வாகன சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரெண்டாவது இந்த அழகுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆடம்பர அத்தியாவசியத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் பத்து தேதிக்குள்ளார பண்ணுங்க, அது உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அப்போ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் இப்போ பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னா முதல் ஏழு தேதியில் பாருங்க தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். வைரஸ் மாதிரி கம்முனியாக உட்காந்துட்டு இருந்தாலும் பிரச்சனை நம்மளை தேடி வரும். ஏன்னா புதன் வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சதுனால நமக்கும் குழப்பமாகவே இருக்கும், ஏதோ ஒரு பறி கொடுத்த மாதிரியே இருப்பீங்க. ஏன்னா அந்த புதன் பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வக்கரத்தில் ரிபேஸில் போகிறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடம் போகிறாரு. அப்போ பதினொன்றாம் இடம் போயிட்டாருன்னா ஏழாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு இந்த படிப்பு விஷயம், படிப்பை சார்ந்த விஷயங்கள், விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயங்கள், ரெண்டாவது இந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி வந்து இந்த ஆன்லைன் இப்போ மேக்சிமம் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, காயின் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது அதிர்ஷ்டத்தை நம்பி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, எதை எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமான்னு சொல்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாம் இந்த ஏழாம் தேதிக்கு மேலே தான் அந்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் மண்ணை தொட்ட நஷ்டம், மனையை தொட்ட நஷ்டம், பொண்ணை தொட்ட நஷ்டம், பொருளை தொட்ட நஷ்டம். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. முதல் ஏழு தேதிக்கு கண்டிப்பாக வேண்டாம். ஒவ்வொரு விஷயமும் பண்ணலாமா வேண்டாமா, அதுக்கு நம்ம திசா புத்தி நம்ம இப்போ அதிர்ஷ்டம் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன், அப்போ எல்லாருக்கும் இருக்குதான்ற மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும். அந்த பிராப்தம் நமக்கு இருக்கா, அந்த அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்குமா, அது கிடைக்கிற மாதிரி இருந்தால் அந்த விஷயத்தில் நீங்கள் இறங்கி செய்யலாம். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது விரலுக்கு தகுந்த வேக்கு மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா மாதகரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்காரும்போது நண்பன் பகையாகலாம், நட்பு விரோதியாகலாம், கொடுத்த காசு தாமதமாகலாம், வரும்னு எதிர்பார்க்குற விஷயங்கள் கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா மாத கிரகம் நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நான் நினைக்கிறேன்னா பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா சூரியன் போய் பன்னெண்டாம் இடத்துல உட்காரும்போது, ராஜகிரகம் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காரும்போது அதை நம்மள என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் டென்ஷன் பண்ணி பார்ப்போம், கொஞ்சம் தாமதப்படுத்தி பார்ப்போம். கொஞ்சம் கவனமாக பாருங்க. சரிங்களா? எது எப்படியோ, ஆனால் குரு மாறக்கூடிய காலம், உங்கள் ராசியாதிபதி குரு உங்கள் ராசிக்கு குரு மா மாறி ஏழாம் இடமா பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்பிக்கை செயல்படுங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் திசா புத்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.